அனைவருக்கும் வணக்கம். பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது திருப்பதி ஏழுமலையான் தாங்க. இந்த திருப்பதியில் உண்டியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதாவது ஒரு சிறிய பணமாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய அளவில் நாம் கொடுக்கக்கூடிய காணிக்கையாக இருந்தாலும் சரி, அந்த உண்டியலில் போய் செலுத்தும் போது நிறைய மக்கள் அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவாளம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிரம்மாண்டமான உண்டியல் அவ்வப்போது நிரம்பிக்கிட்டே தாங்க இருக்கும். உடனுக்குடனே அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு ஒரு உண்டியலை கொண்டு வந்து வைப்பாங்க. காலியாக இருந்த உண்டியல் ஒரே நாளில் நிறை நிறையக்கூடிய அதிசயம் கூட நடக்குது. உடனடியாக அது நிறைந்ததும் வேறு உண்டியலை மாற்றக்கூடிய நிகழ்வு இந்த திருப்பதியில் மட்டும் சாதாரணமாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையான தரிசிக்கும் போது கண்டிப்பாக இந்த காவாலத்தை பற்றி, அதாவது இந்த உண்டியலை பற்றி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த கோவிலில் கூட்டம் தாங்க. புரட்டாசியில் சொல்லவே வேண்டாம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் இந்த உண்டியலை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. காவாளம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திருப்பதி உண்டியலை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லை, திருப்பதி பற்றி மற்ற ஆன்மீக தகவல்கள், மற்ற நிறைய கோவில்கள் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த புரட்டாசியில் நீங்களும் திருப்பதிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அல்லது இனிமே போக போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, அல்லது மாமியார் மருமக சண்டை எப்போ பாரு இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே பிரியற அளவுக்கு சண்டையாக இருக்குது, குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இந்த திருப்பதி அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வரதே அந்த ஏழு மலைகளும் பிரம்மாண்டமான வெங்கடேஸ்வரரும் அவருடைய அந்த பிரம்மாண்ட உண்டியலும் தான் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஏழுமலையான் கோவிலுக்கு நாம் போகணும் அப்படின்னு நினச்ச நேரத்துலலாம் நம்மளால் போக முடியாதுங்க. அந்த ஏழுமலையான் மனசு வச்சா மட்டும்தான் நம்மளால் அங்கே காலடியை எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாதாரணமாக மற்ற கோவில்களுக்கு கூட பொருந்தும். திருப்பதி போனால் திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நிறைய பேருக்கு திருப்பத்தை தரக்கூடிய இந்த திருப்பதியில் நடக்கக்கூடிய ஆச்சரியங்களில் இந்த உண்டியலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
இதை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏழுமலையான் தரிசனத்தை முடிச்சுட்டு உண்டியல்ல காணிக்கை செலுத்துவதற்காக நம்ம வரிசையில் நின்று கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரியாக உங்களுடைய முறை வரும்போது நீங்கள் பணம் செலுத்திய அல்லது செலுத்துவதற்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த உண்டியல் நிரம்பி விட்டது அப்படின்னா தேவஸ்தான ஊழியர்கள் இதை தெரிஞ்சு கொண்டாங்க அப்படின்னா அதுக்கு மேலே நம்மளால் பணம் போட அனுமதிக்க மாட்டாங்க. அந்த உண்டியலில் சீல் வைத்து அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையில் இறங்குவாங்க. அந்த உண்டியலுக்கு அருகில் நிற்கக்கூடிய ரெண்டு பக்தர்களை தங்களுடன் அழைத்து போவாங்க. அந்த உண்டியல் நிரம்பி விட்டது, இதை கச்சிதமாக சீல் வைத்து எடுத்துக்கொண்டு போன போவாங்க. அப்போது நான் உடன் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பக்தரும் சாட்சி கையெழுத்து போட வைப்பாங்க. அதாவது அந்த உண்டியல் நிரம்பியதை நான் பார்த்தேன், அப்போது நான் அங்கே தான் இருந்தேன் அப்படின்னு ரெண்டு பக்தர்கள் சாட்சி கையெழுத்து போடுவதற்காக கூட்டிட்டு போவாங்களாம். தைரியமாக கையெழுத்து போடலாம். இது சம்பிரதாயத்துக்காக செய்யப்படக்கூடிய ஒன்றாகவும் சொல்கிறாங்க. ஆதி காலத்தில் இருந்து பின்பற்றப்படக்கூடிய நடைமுறை அப்படின்னு சொல்லலாங்க. ஆகவே அதை இன்னைக்கும் விடாமல் கடைபிடித்து வராங்க. அதே போல் இந்த சம்பவம் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்படி சாட்சி கையெழுத்து போட்ட ரெண்டு நபர்களுக்கு என்ன வெகுமதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் ஒரு முறை ஏழுமலையான் தரிசனம் இலவசமாக கிடைக்குமா. அதுவும் வெகு அருகில் அழைத்து சென்று தரிசனம் செய்ய வைப்பாங்களாம். இந்த தரிசனத்தின் போது உங்களை எவரும் அவசரப்படுத்த மாட்டாங்க. இன்று நிதானமாக பிரார்த்தனை செய்து வணங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் இதில் முழுமையான உண்மையாக என்ன நடக்குது அப்படிங்கிறது நாம் தெரியல. அதாவது இந்த உண்டியலில் அவ்வளவு ஒரு விஷயம் இருக்குங்க. உண்டியலில் காணிக்கை போடுறதுக்கு நிற்கிறதுக்கே நிறைய பக்தர்கள் நிற்பாங்க. அதில் அந்த சாட்சி கையெழுத்து போடுறது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. குறிப்பிட்டு திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க செல்லக்கூடிய பக்தர்கள் கருவறையில் விட்டிருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் செய்துட்டு பிரகாரத்தை வலம் வரும் வழியில தான் காணிக்கை உண்டியல் வைக்கப்பட்டிருக்கும். அதில் காணிக்கை செலுத்துவதற்கு கூட பலரும் வரிசையில் நின்றுட்டு தான் போவாங்க. அப்படி காணிக்கை செலுத்துவதாக வரிசையில் நிற்கும்போது இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வங்கி கடன் வாங்கிய ஒருவருக்காக நாம் போடக்கூடிய சாட்சி கையெழுத்து போன்றத போன்றது இது கிடையாது. இந்த கையெழுத்தை நம்ம தைரியமாக போடலாங்க. இது வந்து காலாகாலமாக நடந்துட்டு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு கூடுதல் சிறப்பாக இந்த ஏழுமலையானுடைய தரிசனமும் கிடைக்குது அப்படின்னா, நாம் அங்கே போய் சாதாரணமாக வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ஜர்கண்டி ஜர்கண்டின்னு நம்மளை உடனுக்குடனே அந்த பக்கம் அனுப்பிச்சி விட்டுருவாங்க. ஆனால் இங்கே போய் நம்ம இப்படி வழிபாடு செய்யும்போது நின்று நிதானமாக உங்களுடைய வேண்டுதல்களை அந்த ஏழுமலையான் கிட்ட கொடுத்துட்டு வரலாங்க.
உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்களில் வழிபடக்கூடிய பக்தர்கள் அனைவரும் தங்களால் முடிந்த காணிக்கைகளை உண்டியலில் செலுத்துவதை வாடிக்கை வச்சுருப்பாங்க. ஆனால் திருப்பதியில் மட்டும் எந்த ஆலயத்திலும் இல்லாத அளவுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுவதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராணத்தில் இருந்தே ஒரு நிகழ்வு சொல்கிறாங்க. மன்னன் ஆகர்ஷண ராஜாவினுடைய மகள் பத்மாவதியை விரும்பிய சீனிவாசன், அதாவது வேங்கடவன், இந்த தேவியை மணம் முடிப்பதற்காக திருமண ஏற்பாடுகளை கவனிச்சாராம். அந்த நேரத்தில் லக்ஷ்மி தேவி ஸ்ரீனிவாச பெருமாளை விட்டு விலகி இருந்தாராம். எப்போதும் இறைவனுடைய நெஞ்சில வசிக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி இல்லாத காரணத்தால திருமண செலவுக்காக பணத்தை பெருமாள் மிகவும் கஷ்டப்பட்டாராம். ப பணத்துக்காக பெருமாள் கஷ்டப்பட்டாராம். பணம் இல்லாமல் எப்படி திருமணத்தை விமர்சையாக நடத்துவது என்று அவர் தவித்தாராம். தன்னுடைய திருமணத்துக்காக பணம் முழுவதையும் தர வேண்டும் அப்படின்னா இந்த உலகினுடைய அனைத்து வளங்களையும் பெற்ற பெரிய செல்வந்தரால தான் முடியும், அது குபேரன் தான் அப்படின்னு ஸ்ரீனிவாச பெருமாள் முடிவு செய்கிறாரு. பிறகு குபேரனை அழைத்து, வைகாசி மாதம் வளர்பிறை தசமியோடு கூடிய வெள்ளிக்கிழமை அன்று பத்மாவதியை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். லக்ஷ்மி இப்போது என்னுடன் இல்லாத காரணத்தால் என்னிடம் செல்வம் இல்லை. எனவே திருமணத்துக்கு தேவையான பணத்தை நீங்க தான் எனக்கு கொடுத்து உதவ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீனிவாச பெருமாளும் வேண்டுகோளுக்கு அந்த பெருமாளுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி குபேரன் மகிழ்ச்சியோடு சம்மதம் சொல்றாரு. எவ்வளவு தேவையோ அவ்வளவு பணத்தை கொடுப்பதாக ஒப்புக்கொண்டாரு. அதன்படி ஸ்ரீனிவாசருக்கு குபேரன் கொடுத்த தொகை ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பொன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொகை பல்வேறு விதமான நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. குபேரனிடம் கடன் வாங்கியதற்கு ஸ்ரீனிவாச பெருமாள் கடன் பத்திரம் எழுதி கொடுக்கிறாராம். பிறகு குபேரனிடம், நீ கொடுத்த பணத்துக்கு கலியுகத்தில் வட்டி செலுத்தி கொண்டு கலியுகத்தின் முடிவில் அசல் வட்டி எல்லாம் சேர்த்து கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றாராம் ஸ்ரீனிவாச பெருமாள். அதற்காகத்தான் தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களிடம் அவர்களினுடைய பாவ கணக்குகளுக்கு ஏற்ப பணத்தை வசூல் செய்து பக்தர்களினுடைய பாவங்களை போக்குவதோடு குபேரனுடைய கடனையும் அடைத்து கொண்டிருக்கிறார் அந்த ஏழுமலையான் அப்படிங்கிறது கருத்தா சொல்லுவாங்க. இதையெல்லாம் கேட்கும் போதே நமக்கு எவ்வளவு ஆச்சரியமான விஷயமா இருக்கு பாருங்களேன். நாம் என்னைக்கோ எப்போவோ புராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருது. அந்த ஏழுமலையானுக்காக இவ்வளவு பக்தர்கள் வந்து காணிக்கை செலுத்துகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆச்சரியமான இடம் அப்படின்னு இப்போ பார்த்துக்கோங்க. குறிப்பிட்டு இந்த வெங்கடேச பெருமாள் கோவில் கொண்ட இடம் திருமலை என்றும் அவருடைய தேவியான பத்மாவதி தாயார் குடிக்கொண்டிருக்கக்கூடிய மலை அடிவாரம் திருப்பதி என்றும் வழங்கப்பட்டாலும் பெருமாள் குடிக்கொண்ட இடம் மேல் திருப்பதி என்றும் தாயார் குடிக்கொண்ட இடம் கீழ் திருப்பதி என்றும் அழைக்கப்படுவது ரொம்ப வழக்கமானதுங்க.
இறைவன் தானாகவே விரும்பி வந்து எழுந்தருளிய தலங்களில் இந்த திருப்பதியை முதல்ல சொல்லலாங்க. அதே போல் திருமால் விரும்பி எழுந்தருளிய தலங்களாக திருவேங்கடம், திருவரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், நைமிஷா நைமிஷாரண்யம், நாங்குநேரி, புஷ்கரம், பத்ரி, சாலக்கிராமம் போன்ற இடங்கள்லாம் சொல்லப்படுது. இவற்றில் திருவேங்கடம் என்கிற திருமலை திருப்பதி ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்கே அருள்பாலிக்கக்கூடிய வெங்கடாசலபதி சேஷலம், அதே போல் தேவாசலம், அதே போல் கருடாசலம், இதை மாதிரி நிறைய இது சொல்லுவாங்க. அதாவது ஏழு மலைகள் சொல் சொல்கிறாங்க. விசுபாபத்ரி, அஞ்சனாபத்ரி, நாராயணகிரி, வேங்கடாசலம் அப்படின்னு ஏழு மலைகளுக்கு சொந்தக்காரர். அதனால தான் அவரை ஏழுமலையான் ஏழுமலையான் அப்படின்னு அழைக்கிறோம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் திருப்பதியை பற்றி, அந்த காவாளம் பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.